நம்ம பாபு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் என்னடா இது, இவரை இன்வைட் பண்ணவே இல்லை, எப்படா இவர் வந்தார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம விஜயை பார்த்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லியோட அண்ணனுக்கு அவ்வளோ பெரிய அதிர்ச்சி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணம், அதாவது நம்ம அரவிந்த் இருந்துட்டு மல்லியோட கழுத்தில் தாலி கட்டுற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பக்கு பக்குன்னே தான் இருக்க போகுது. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன நடந்து நம்ம மல்லியை பற்றி யாரெல்லாம் என்னென்னமோ சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க. முன்னாடியாச்சும் பரவாயில்ல, நம்ம அரவிந்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அரவிந்த் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து ரொம்ப நல்லவர், வல்லவர், நாளும் தெரிஞ்சவர் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ போக போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகையை கொண்டு வந்து கொடுத்தது, அதாவது நகை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த நகையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து சரி ஓகே ரிப்ளேஸ்மெண்ட் இதுக்காக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக அவர் அவ்வளோ ஆர்வம் காட்டுறதையும் அவரோட நல்ல மனசையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுலலாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போ உங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினா இந்த மாதிரி கோடியில் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம அரவிந்த், அவருக்கு தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட அரவிந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மனசு மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ இங்கே நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பலமாகவே நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு பக்கம் இப்போ அந்த தட்டை மாற்றிக்க ஒரு சுச்சுவேஷன் வருது பார்த்தீங்களா, அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது சம்பந்தி அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்ல காரியம் நடக்குது, இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புருஷன் கிடையாது, இந்த மாதிரி தட்டை மாற்றினா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் அபசகுணமாக நடக்குமோ அப்படி இப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு எண்ணம். அதாவது ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா கடைசியில் அவங்க மேலே பழிய போட்டுருவாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க, தயங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. விஜயை பார்த்து எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் அரவிந்துக்கு சந்தோஷம் தான் நம்ம விஜய் வந்தது, ஏன்னா வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இப்போ நம்ம மல்லியோட அண்ணனுக்கு அப்படியே மொழியெல்லாம் பிதுங்க ஆரம்பிச்சிடுது. எதுக்காகடா இந்த விஜய் வந்திருக்காரு, அது மட்டும் இல்லாமல் எதனா பிரச்சனையா இருக்குமா, இல்லை மல்லியை வந்து இப்போ எதனா கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருப்பாங்களா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. கடைசியில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி தான் விஷயம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஐக்கியமாயிடுறாங்க. கடைசியில் அரவிந்த் இருந்துட்டு நீங்கள் அதாவது மாப்பிள்ளை வீட்டில் எனக்கு அண்ணன் ஸ்தானத்துலேயோ ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்த ஏற்பாடுகளை சிறப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம விஜய் வந்து மல்லியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. மல்லியும் அதை தான் நினச்சாங்க. நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு புரியல அப்படின்னுமே இன்னும் இருக்கிற கொஞ்ச நாள்ல, அதாவது இப்போ 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு அம்மாவா நடிக்கிறதுக்காக மறுபடியும் கூட்டு போறதுக்காக வந்திருக்காங்க இல்லையா. ஆனா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அனுப்பிச்சிடறாங்க. ஆனா கடைசியில நம்ம மல்லி அங்கே போயிட்டு அந்த 10 நாள் இருக்கக்கூடிய 10 நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை பத்தி முழுசா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல எந்த அளவுக்கு காதலை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த 10 நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க போறாங்க.
இங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.